விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி யோவானுக்கு அருளப்பெற்ற திருவெளிப்பாடு அதிகாரம் எட்டு ஆட்டுக்குட்டி ஏழாவது முத்திரையை உடைத்த பொழுது விண்ணகத்தில் ஏறத்தாழ அரை மணி நேரம் அமைதி நிலவியது பின் கடவுள் முன் நின்று கொண்டிருந்த ஏழு வானதூதர்களை கண்டேன் அவர்களுக்கு ஏழு எக்காலங்கள் கொடுக்கப்பட்டன மற்றொரு வானதூதர் பொன் தூப கிண்ணம் ஏந்தியவராய் பலிபீடத்தின் அருகில் வந்து நின்றார் அரியணை முன் இருந்த பொன் பலிபீடத்தின் மீது இறைமக்கள் அனைவரும் செய்த வேண்டுதல்களோடு படைக்குமாறு அவருக்கு மிகுதியான சாம்பிராணி வழங்கப்பட்டது அச்சாம்பிராணி புகை இறைமக்களின் வேண்டுதல்களோடு சேர்ந்து வானதூதரின் கையிலிருந்து கடவுள் திருமுன் எழும்பி சென்றது பிறகு அந்த வானதூதர் தூபக்கிண்ணத்தை எடுத்து பலிபீடத்தில் இருந்த நிரப்பினார் அதை நிரப்பி மண்ணுலகின் மீது வீசி எறிந்தார் உடனே இடி முழக்கமும் பேர் இரைச்சலும் மின்னலும் நில நடுக்கமும் உண்டாயின அப்பொழுது ஏழு ஏழு கொண்டிருந்த வானதுதர்களும் அவற்றை முழங்க ஆயத்தமானார்கள் முதல் வானதுதர் முழங்கினார் உடனே இரத்தத்தோடு கலந்த கல் மழையும் நெருப்பும் நிலத்தின் மீது வந்து விழுந்தன நிலத்தின் மூன்றில் ஒரு பகுதி எரிந்து போனது மரங்களுள் மூன்றில் ஒரு பகுதியும் தீக்கிரையானது பசும்புல் எல்லாமே சுட்டரிக்கப்பட்டது இரண்டாம் முழக்கினார் உடனே தீப்பற்றி எரிந்த பெரிய மலை போன்ற ஒன்று கடலுக்குள் எரியப்பட்டது இதனால் கடலின் மூன்றில் ஒரு பகுதி இரத்தமாக மாறியது கடல் வாழ் உயிரினங்களுள் மூன்றில் ஒரு பகுதி மடிந்தது கப்பல்களுள் மூன்றில் ஒரு பகுதி அழிந்தது மூன்றாம் வானதூதர் எக்காலம் முழக்கினார் உடனே தீவட்டி போன்று எரிந்து கொண்டிருந்த பெரிய விண்மீன் ஒன்று வானிலிருந்து பாய்ந்து வந்து ஆறுகளுள் மூன்றில் ஒரு பகுதியிலும் நீரூற்றுகளிலும் விழுந்தது அந்த விண்மீனுக்கு எட்டி என்பது பெயர் ஆகவே தண்ணீரில் மூன்றில் ஒரு பகுதி எட்டி போல கசப்பானது இவ்வாறு அந்த கசப்பான நீரை குடித்த மனிதர் பலர் இறந்தனர் நான்காம் வானதூதர் எக்காலம் முழக்கினார் உடனே கதிரவனின் மூன்றில் ஒரு பகுதியும் நிலாவின் மூன்றில் ஒரு பகுதியும் விண்மீன்களுள் மூன்றில் ஒரு பகுதியும் தாக்குண்டன இதனால் அவற்றுள் மூன்றில் ஒரு பகுதி இருளடைந்தது பகலின் மூன்றில் ஒரு பகுதி ஒளி குன்றியது இரவுக்கும் அவ்வாறே ஆயிற்று இதன்பின் நான் ஒரு காட்சி கண்டேன் நடுவானில் பறந்து கொண்டிருந்த கழுகு ஒன்று உரத்த குரலில் மற்ற மூன்று வானதூதர்களும் எக்காளங்களை இதோ முழக்கவிருக்கிறார்கள் அந்தோ உலகில் வாழ்வோருக்கு கேடு வரும் ஐயகோ என்று கத்த கேட்டேன் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்